ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை மார்ச் 17 மிகவும் சக்தி வாய்ந்த சங்கடகரா சதுர்த்தி. நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடா சதுர்த்தி நாளில் 10 ரூபாய் கொடுத்து இந்த ஒரு பொருளை மட்டும் உங்களுடைய வீட்டுக்கு மறக்காம வாங்கி கொண்டு வாங்க. இப்படிப்பட்ட இந்த சங்கடகரா சதுர்த்தி நாளில் இந்த ஒரு பொருளை நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரது மூலியமா அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம், மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்கும். முக்கியமா இந்த சங்கடகரா சதுர்த்தி நாளிலே அது விநாயகர் பெருமான வழிபடக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த விசேஷமான நாளும் கூட. நீங்க சங்கடகரா சதுர்த்தி நாட்கள்ல இதற்கு முன்பெல்லாம் எடுத்துக்கிட்டா இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாள் என்பது வந்திருக்கவே வந்திருக்காது. அப்படிப்பட்ட நாட்களை விட இது ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாளாக இருப்பதால இந்த நாள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க சரியா செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுத்துரும். இது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இருக்க போகுது. நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சரியான முறையில உங்களுடைய வீட்டுல எப்படியாவது 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து வைக்க பாருங்க. கண்டிப்பா இது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்திற்காக ஒரு வழியாக அமைச்சு கொடுக்கும் இந்த ஒரு பொருள். இதை யார் வேணாலும் வாங்கிட்டு வர்றாங்க. சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல யார் வேணாலும் வீட்டுல இருக்கக்கூடியவங்க மேல பாசம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா வாங்கிட்டு வரலாம். ஒரு சில பேர்கள் கூட்டு குடும்பமா இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் தாராளமா சொல்லலாம். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையும் நல்லது நடக்கணும் இல்லைங்க. உங்களை மாதிரி அவங்களும் சந்தோஷமா இருக்கணும்ன்ற எண்ணம் அவங்களுக்கும் இருக்கும்ல. அதனால நீங்க செஞ்சதோடு சேர்த்து மற்றவங்களையும் செய்ய சொல்லுங்க. தாராளமா அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லது நடக்கும். அது மட்டும் இல்ல, இந்த சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல இதை செய்யக்கூடிய வாங்கிட்டு வரக்கூடிய நபர்கள் ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம். ஆனா வாங்கிட்டு வரும்போது சுத்தபத்தமா குளிக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் பல கேள்விகள் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்ல தடைகளும் கிடையாதுங்க. இதை செய்யக்கூடிய நபர்கள் மனசளவுல நல்ல எண்ணங்கள் இருந்தாலே போதும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலங்கள்ல நிறைய நபர்களுக்கு நல்ல எண்ணம்ன்றலாம் கிடையாது. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அதையும் நினைச்சு வேண்டிப்பாங்க. இவங்க வாழ்க்கை நல்லா வரணும்னு வேண்டிப்பாங்க. ஆனா தன்னை விட வேற யாரும் மேல வந்துடக்கூடாதுன்றதையும் வேண்டிப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எண்ணங்கள் இல்லாம நீங்க முழு மனசா எல்லோரும் நல்லா இருக்கணும், நானும் அதோடு சேர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசுல ஒரு வேக்கணத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து வேண்டிட்டு இந்த ஒரு பொருளை வீட்டுக்கு எட்டு வந்து வைங்க. நிச்சயமா இப்படிப்பட்ட ஒரு பொருள் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க நன்மைகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. இந்த சங்கடகர நாட்கள்ல நீங்க தவறாம இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். முதலாவதாக இந்த தாமரை மணிங்க. இந்த ஒரு பொருள் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்ற போது தாராளமா உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைங்க. இந்த தாமரை மணியை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து 10 ரூபாய் கொடுத்து, இல்ல கொஞ்சம் விலை அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கிட்டு வந்து வைக்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செல்வ கஷ்டங்கள், செல்வ பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கி நன்மைகளையும் நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதனால் விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த ஒரு தாமரை மணியை வீட்டுல வாங்கிட்டு வந்து வைக்க பாருங்க. கண்டிப்பா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் நல்லதையும் ஏற்படுத்தக்கூடியதாக இது இருக்கும். அப்படி இது வாங்க முடியலன்னா வேற என்ன வாங்கலாம் என்ற கேள்வி இருக்கா சொல்றேன். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா முதல்ல வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போது நோட்டிஃபிகேஷன் எல்லாம் லேட்டாக வரும். அப்புறம் முக்கியமான தகவலை அப்பப்போக்கு தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா தினசரி பலன்களை நம்ம சொல்லுவோம் அப்படின்ற போது அதை நீங்க முழுவதுமாக பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா தானே பார்க்க முடியும். அதெல்லாம் சொல்றோம். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க முன்னாடி முதல்ல நீங்க எப்படிப்பட்ட பொருட்களை வாங்கிட்டு வரணுன்றதை பார்க்கலாமா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் தாமிரமணி. ரெண்டாவதாக உங்களுடைய வீட்டுக்கு நீங்க ஏலக்காயை தாராளமாக வாங்கிட்டு வரலாங்க. இந்த ஏலக்காயினுடைய மகத்துவமான சக்தி என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் அளவிலான துன்பங்களிலிருந்து சின்ன சின்ன துன்பங்களையுமே நீக்கக்கூடியதாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பதால நீங்க தாராளமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வாங்கிட்டு வரலாம். இது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்க நம்புனீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா இந்த ஒரு ஏலக்காயை கூட நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தி நாட்கள்ல வாங்கிட்டு வரலாம். அப்படி இந்த சங்கடஹர சதுர்த்தி நாட்கள்ல ஏலக்காய் வாங்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, உங்களால இப்படிப்பட்ட ஒரு பொருள் வாங்க முடிஞ்சு அப்படின்னா நிச்சயமா வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு பாருங்க. அப்படி என்னன்னு கேக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. வாழ்க்கையில் இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் மிகவும் முக்கியமான பொருளாக இருக்கக்கூடிய, அதுவும் விநாயகர் பெருமானுக்கு விருப்ப பக்கமா இருக்கக்கூடிய ஒரு பொருள்னா அது இதுதான். அதுதாங்க இந்த அருகம்புல் மாலை. இல்ல அருகம்புல்னாலும் சரி, நீங்க வீட்டுக்கு அருகம்புல் எட்டு வந்தாலும் சரி, இல்ல அருகம்புல் மாலையை கடைகளில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, வாங்கிட்டு வந்து இந்த ஒரு நாள்ல விநாயகர் பெருமானுடைய போட்டோக்கு இல்ல விநாயகர் பெருமான் முன்பு வச்சிருங்க. இப்படிப்பட்ட விஷயத்த நீங்க விநாயகர் பெருமான் முன்பு வைக்கிறதுனால மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கட்டாயமாக ஏற்படுத்திக்க முடியும். ஏன்னா முழுக்க முழுக்க இது அப்பேற்பட்ட சக்தியோடைய ஒரு பொருளுங்க. இதை விருப்பம் இருக்கிறவங்க தான் இல்லை, எல்லோருமே தாராளமா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைக்கலாம். ஏன்னா விநாயகர் பெருமானுடைய சக்தினாலே அருகம்புல் தான். அப்படிப்பட்ட அருகம்புல்லை நீங்க வீட்டுல வந்து வைக்கிறதுனால மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் இருந்திருக்கும். அப்படி இல்லைன்ற பட்சத்துல நீங்க இந்த ஒரு நாள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த கூட தாராளமா வீட்டுல வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அப்படி என்னன்னு கேக்குறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. இதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்தது தான். ஆனா இதை எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியாது. அதனால உங்களால செய்ய முடியுன்ற போது தாராளமா இதை செய்யுங்க, தவறு கிடையாது. அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப எளிமையானது, சக்தி வாய்ந்ததாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருளாக இருக்கக்கூடிய இந்த இதுதான். நம்ம வீடுகளெல்லாம் இந்த விநாயகர் சதுர்த்தியில வரும்போது சாணியில இது செய்வாங்க, அதாவது விநாயகர் சிலை இப்படிலாம் செய்வாங்க, மஞ்சளை வச்சுலாம் செய்வாங்க. நீங்க அந்த ஒரு விஷயத்த செய்ய முடியுன்ற பட்சத்துல வீட்டுல செஞ்சு வைக்க பாருங்க. ஒரு விநாயகர் சிலைகளை கடையிலேருந்து வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டிலேயே நீங்க விநாயகர் சிலை செய்ய முடியுன்ற போது அதை நீங்க வீட்டுல செஞ்சு வைங்க. கண்டிப்பா இந்த ஒரு விநாயகர் பெருமானுடைய சிலைகளை வீட்டுல செஞ்சு வைக்கிறதுனாலையும் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் நீங்க பார்க்க முடியும். இதற்கு முன்பு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துற மாதிரி இருந்திருக்கும். ஆனா எந்த ஒரு மாற்றமே கொடுத்திருக்காது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க வீட்டுல வாங்கிட்டு வந்து வைங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்தவே மாத்திடுங்க.
எல்லா விதமான துன்பங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில நீக்கக்கூடியதாகவும், எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி அதிசயமாக நடக்கக்கூடியதாக ஒன்றாகவும் உங்களுடைய வாழ்க்கையில இது அமையும். கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா விநாயகர் பெருமான் சிலையை பொறுக்கக்கூடிய பல நபர்களுக்கு செய்ய தெரியாது. கண்டிப்பா விநாயகர் பெருமானுடைய உருவத்தை செய்ய தெரியாம தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட நீங்க இதை ஒரே ஒரு நாள் செஞ்சு பாருங்களேன். காணாமல் போன உங்களுடைய வாழ்க்கைய மறுபடியுமே நல்லபடியாக செல்வ சிலைப்புடனே மாத்திக்க முடியும். எதிர்பார்த்த விஷயங்களுக்கு நல்லது நடப்பதற்காக இதை செய்வதில் தவறுகள் என்பது கிடையாதுங்க. அருமையான பரிகாரமாக இது இருக்குது. அதனால கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இது தோள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இதை வாங்க முடியலன்னு பரவாயில்லைங்க, இந்த ஒரு பொருளை கட்டாயமா வாங்கிட்டு வாங்க. இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளுக்கானதாக இருக்கும். அப்படி என்னன்னு பாக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இது ரொம்ப எளிமையான பொருள் தான், இந்த கல்லுப்பு. கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த நாட்கள் வேணாலும் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாங்க. கல்லுப்பு வீட்டுல இருக்குது அப்படின்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த சங்கடகர சதுர்த்தி நாட்கள்ல நீங்க உங்களுடைய வீட்டுக்கு கல்லுப்பு வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் கட்டாயமா ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு முன்பு நீங்க அனுபவிச்ச பல துன்பங்களை நீங்குவதற்கு இந்த ஒரு விஷயம் பயனுள்ளதாகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்க இதற்கு முன்பு செஞ்சீங்க செய்யலைங்க அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நீங்க செய்யுங்க. கண்டிப்பா இது எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கான தீர்வையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலை கிடைக்க போகுது, எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை மாத்திக்கலாம்னு நினைக்க போறீங்க அப்படின்னா இதை தாராளமா செஞ்சு பார்க்கலாங்க, தவறுகள் கிடையாது. நிச்சயமா இப்ப சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள்ல யாராவது யாருனாலும் சரி, ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், யாருனாலும் சரி, வீட்டுக்கு 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வாங்க. முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் நன்மைகளுக்காக செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இது அமையும். நிச்சயமா முழு மனசோட செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே மறுபடியும் உங்களுக்கானதாகவே மாத்திக்க முடியும். இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி உங்க வாழ்க்கையில இல்லாம போய் நல்லது நடக்கணும்னா இப்படிப்பட்ட விஷயங்களை வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பா 10 ரூபாய் கொடுத்தா வாங்க போறீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கையோடு வாங்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர். நன்றி.